எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும் என்பதுதான் நம்முடைய இருவரும் தெய்வங்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, அவருடைய மறுவடிவமாக இருக்கிற நம்முடைய புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. எல்லா அதிகாரங்களும் ஒரு குடும்பத்திலே குவிந்து கிடக்கிறது. எல்லா செல்வங்களும் எல்லா செல்வாக்கும் ஒரு குடும்பத்திலே குவிந்திருக்கிறது. தாத்தா, பிள்ளை, பாட்டி என்று சொல்லி இன்னைக்கு அவர்கள் ஒரு குடும்பத்திலே இருக்கிறார்கள். இப்போ நான் அரசியல் பேசல. திமுகவே 75 ஆண்டுகள், அண்ணா தொடங்கி 75 ஆண்டுகள் திமுக. மதுரையிலே பொதுக்குழு நடத்துகிறார்கள். அங்கே திமுக கட்சி தலைவராக ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லுகிறார்? திமுகவை உறுப்பினராக சேர்ந்தால் அவர்கள் இறந்த பிறகு அவர் குடும்பத்திற்கு 10 லட்சம் தருகிறேன் என்று ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கிறார். அது நமக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை, ஆட்சேபனை இல்லை. 10 லட்சம் ரூபாய் உறுப்பினர்களுக்கு தருகிறேன், 30% வாக்காளர்களை நீங்கள் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். கொள்கையை சொல்லி சேர்த்த காலம் மலையேறி போய்விட்டது. கொண்ட லட்சியங்களை சொல்லி சேர்த்த காலம் மலையேறிவிட்டது. எதிர்கால திட்டங்களை சொல்லி உறுப்பினராக சேர வாருங்கள் என்று சொல்லி மலையேறிவிட்டது. கொள்கையை மறந்து, லட்சியங்களை துறந்து, கோட்பாடுகளை மறந்து, எதிர்கால திட்டங்களை மறந்து இன்றைக்கு திமுக பலவீனமாக இருக்கிற காரணத்தினாலே உறுப்பினரை சேர்ப்பதற்கு திமுக கட்சி தலைவர், தமிழ்நாட்டினுடைய பொம்மை முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தில் அக்கறை செலுத்துவதனாலே, நாட்டு மக்கள் மீது அக்கறை செலுத்தாத காரணத்தினாலே, விளம்பர வெளிச்சத்திலே நடைபெறுகிற இந்த அரசு உண்மை வெளிச்சம் படாதனாலே தமிழ்நாட்டில் இருள் சூழ்ந்திருக்கிற நிலையை மறந்து இன்றைக்கு இருக்கிறார். ஆகவே இது ஆரோக்கியமானதாக அல்ல என்ற பார்வைதான் இருக்கிறது. ஆகவே.